மரியாதைக்கும் உரிய தலைமை ஆசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், மாணவர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைக்கி முக்கியமான ஒரு செய்தி, அதாவது 12ஆம் வகுப்பு படிக்கின்ற மாணவர்கள் லா படிக்கிறதுக்கு என்ன செய்யலாம் அப்படின்னு பார்க்கணும். இந்த லா அப்படின்றது bunch of rules or bunch of discipline அப்படின்னு பேர். யார் ஒருவர் லா படிக்கிறாங்களோ அவங்க ஒழுக்கத்தின் அடையாளம் அப்படின்னு சொல்லலாம். இந்த லா படிக்கிறவங்களுக்கும் மற்ற படிப்புக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, இருக்கிறதுலையே உயர்ந்த படிப்பு எதுன்னு பார்த்தா இந்த லா தான். ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, மற்ற படிப்பெல்லாம் சம்பாதிக்கலாம், நல்லா வசதியாக வாழலாம். ஆனால் இந்த லாவில் மட்டும்தான் ஒருத்தன் அந்த லா படித்தவனை பார்த்து பயப்படுவான். அதே மாதிரி பணமும் நிறைய சம்பாதிக்கலாம். லான்னு உடனே எல்லாருக்கும் ஞாபகம் வருவது இந்த கோர்ட்டில் போய் கோர்ட்டை மாட்டிக்கிட்டு ஆர்கியூ பண்ணுறது மட்டும் இல்லை, எங்கெங்கெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்களோ அங்கங்கெல்லாம் ஒரு லா தேவைப்படுது. அப்போ லா படித்தவனுக்கு உலகம் முழுக்க, நாடு முழுக்க, ஊர் முழுக்க வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. அப்படி இருக்கிற அந்த படிப்பை நம்ம மாணவர்கள் படிக்கிறார்களா அப்படின்னா நிறைய பேர் படிக்கிறாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற லா காலேஜில் படிக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது அடுத்த லெவல் உயர்ந்த காலேஜ் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தா இந்தியா லெவலில் 27 யூனிவர்சிட்டிஸ், சென்ட்ரல் யூனிவர்சிட்டிஸ் இருக்குது. அதில் நீங்கள் படிச்சிங்கன்னா உலகளாவிய வாய்ப்புகள் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். சரி, அதுக்கு என்ன சார் பண்ணணும் அப்படின்னு பார்த்தா +2ல் 40% SC ST மாணவர்கள் எடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது 45% மதிப்பெண்களை மற்ற மாணவர்கள் எடுக்க வேண்டும். அதுக்கு அடுத்ததாக என்ட்ரன்ஸ் எழுத வேணும். அதாவது ஏன் என்ட்ரன்ஸ் வைக்கிறாங்க அப்படின்னா, ஒரு படிப்புக்கு அமோக வரவேற்பு, டிமாண்டு இருக்குது அப்படின்னு சொன்னால், நிறைய பேர் அதுக்கு முயற்சி செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அப்போ என்ட்ரன்ஸ் வைக்கிறான். அப்போ அந்த என்ட்ரன்ஸில் நம்ம தமிழக மாணவர்கள் ஒருவர் கூட எழுதுவதில்லை என்று கண்டறியப்பட்டு அதற்கு முன்னெடுப்பு தமிழக அரசு இந்த கேரியர் கைடன்ஸ் மூலமாக எடுத்தாங்க. லாஸ்ட் இயரில் இருந்து அந்த முன்னெடுப்புகள் எடுக்கப்படுகிறது. அதாவது அதுக்கு நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் கொடுத்து நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்கின்ற மாணவர்களை சென்ற ஆண்டு நிறைய பேரை வந்து நேஷ்னல் யூனிவர்சிட்டியில், லா யூனிவர்சிட்டியில் சேர்த்துருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இந்தியா முழுக்க 27 நேஷ்னல் லா யூனிவர்சிட்டி இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் திருச்சியில் நேஷ்னல் யூனிவர்சிட்டி லா யூனிவர்சிட்டி இருக்குது. ஸோ இதில் நீங்கள் சேரணுன்னா ஒரு என்ட்ரன்ஸ் எழுதணும். அந்த என்ட்ரன்ஸுக்கு பேர் தான் வந்து CLAT, அதாவது காமன் லா அட்மிஷன் டெஸ்ட்டுன்னு பேர். அந்த டெஸ்ட்டை நீங்கள் எழுதி 80%க்கு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா இந்தியாவில் இருக்கிற பெஸ்ட்டு லா யூனிவர்சிட்டியில் எங்கே வேணாலும் நீங்கள் அட்மிஷன் வாங்கிக்கலாம். இந்த லா என்ட்ரன்ஸை எழுதுறதுக்கு எவ்வளவு சார் ஃபீஸு அப்படின்னு சொன்னால் 3500 ரூபாய் எஸ்சி எஸ்டி மாணவர்களுக்கு, வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு. மற்றவர்களுக்கு 4000 ரூபாய் என்ட்ரன்ஸ் ஃபீஸ். ஸோ இந்த ஃபீஸை கூட நம்ம கவர்மெண்ட்டே வந்து கட்டிடுறாங்க. நீங்கள் என்ட்ரன்ஸ் மட்டும்தான் எழுதணும். அதுக்கடுத்தது இந்த என்ட்ரன்ஸ் எப்படி சார் இருக்கும் அப்படின்னா இங்கிலீஷில் மட்டும்தான் கொஸ்டின் இருக்கும். 120 கொஸ்டின்னு, 5 செக்மெண்ட்டு. ஒரு கொஸ்டினுக்கு ஒரு மதிப்பெண், அதாவது எம்சிக்யூ தான், அதாவது மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் பேர். அந்த கொஸ்டினை நீ பார்த்து ஆன்சர் பண்ண வேண்டியதுதான். சிலபஸ் எங்கே சார் இருக்கும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் வந்து ஜென்ரல் அஃபேர்ஸ், அதாவது கரண்ட் அஃபேர்ஸ், ஜென்ரல் நாலேஜ், அதுக்கப்புறம் நியூமெரிக்கல் எபிலிட்டி, அதுக்கு அடுத்தது ரீசனிங், அப்புறம் லாஜிக்கல் ரீசனிங். இது எல்லாமே சிம்பிளாக இருக்குது. நீங்கள் அந்த சைட்டுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா அதுக்கு உண்டான கொஸ்டின் பேப்பர் இருக்குது, ஆன்சர் இருக்குது, எடுத்து படித்து செலக்ட் ஆகிடலாம். ஸோ ஒரு பெரிய விஷயமே இல்லை. அதுக்கு அடுத்தது இதை எப்படி எப்போ இது சைட்டு ஓப்பன் ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 1ஆம் தேதியே சைட்டு ஓப்பன் ஆகிடுச்சு. அக்டோபர் வரைக்கும், அக்டோபர் 31 வரைக்கும் அந்த சைட்டு ஓப்பனில் இருக்குது. நீங்கள் அந்த சைட்டில் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்தது என்ட்ரன்ஸ் எப்போ நடக்க போகுது அப்படின்னா டிசம்பர் 7ஆம் தேதி நடக்க போகுது. டிசம்பர் 7ஆம் தேதி நடந்து முடிஞ்ச அடுத்த வீக்கே அவங்க வந்து கவுன்சிலிங்கை ஸ்டார்ட் பண்ணுறாங்க. டிசம்பர் 2nd வீக்கே வந்து கவுன்சிலிங் ஸ்டார்ட் ஆகுது. அப்போ நீ +2 எக்ஸாமு முடிக்கிறதுக்கு முன்னாடியே உன்னுடைய லா அட்மிஷனை வந்து அஷ்யூர் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ வந்து இது ஒரு சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில் படிக்கிறதுக்கு நம்ம தமிழ்நாட்டில் இந்த என்ட்ரன்ஸ்லாம் என்னால் எழுத முடியாது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க நம்ம தமிழ்நாட்டில் 15 யூனிவர்சிட்டி, அதாவது லா காலேஜ் இருக்குது. அதில் பெஸ்ட்டு அப்படின்னு பார்க்குறப்ப டாக்டர் அம்பேத்கர் லா யூனிவர்சிட்டி நம்ம தரமணியில் யூனிவர்சிட்டி இருக்குது. நம்ம புதுப்பாக்கத்தில் அதோடைய எக்ஸலன்ஸ் ஆஃப் லா அப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது. இதில் அட்மிஷன் நீங்கள் வாங்கணுன்னா எந்த என்ட்ரன்ஸும் இல்லை. ஆனால் அட்மிஷனுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் 12th 85% mark secure பண்ணியிருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்ம அம்பேத்கர் லா காலேஜில் உங்களுக்கு அட்மிஷன் கிடைக்கும். ஸோ இந்த தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற கல்லூரியில் நீங்கள் சேரணுன்னா அதில் வந்து 7.5% ரிசர்வேஷன் இருக்குது. ஆனால் சென்ட்ரல் யூனிவர்சிட்டியில், அதாவது இந்த CLAT exam எழுதிட்டு போனீங்கன்னா அதில் வந்து 7.5 கிடையாது. அதையும் நீங்கள் அஷ்யூர் பண்ணிக்கணும். எப்பயுமே உயர்ந்த இடத்துல படிக்கணும்னு நினைங்க. அப்படி உயர்ந்த இடத்துல ஒரு அட்மிஷன் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னா உங்களுக்கே உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுகின்ற அந்த சூழல் உருவாயிடும் என்பதை மனசில் வச்சுக்கோங்க. என்றைக்கு நம்ம இந்த வருஷம் இந்த பள்ளியிலிருந்து நிறைய பேர் இந்த தேர்வை நீங்கள் கட்டாயமாக எழுதணும். யார் எழுதலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யார் வேணாலும் எழுதலாம்.
வொக்கேஷ்னல் குரூப் படிக்கிறவன் எழுதலாம், சயின்ஸ் குரூப் படிக்கிறவன் எழுதலாம், பயோ மேக்ஸ் படிக்கிறவன் எழுதலாம். அனைத்து மாணவர்களும் இந்த தேர்வை எழுதலாம். சரி, எத்தனை வயசு வரைக்கும் எழுதலாம் அப்படின்னு பார்த்தா எந்த வயசு லிமிட்டும் கிடையாது. +2 முடித்தா போதும், 60 வயசு ஆள் கூட நீங்கள் எழுத முடியும். ஆக ஒரு லாயரை இல்லை, அதாவது அட்வொகேட்டை யாராலையுமே டச் பண்ண முடியாது. பவர்ஃபுல் போஸ்ட்டு. ஒரு எக்ஸிக்யூட்டிவ் லெவலில், லீகல் ஆஃபீஸராக, கம்பெனியில், கவர்மெண்ட்டில் எங்கே வேணாலும் உங்களுக்கு வாய்ப்புகள் கொட்டி கிடக்கு. அந்த படிப்பை நீங்கள் தயவு செய்து படிங்க என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.